10 புள்ள பெற்றெடுக்க.
ஏய்.
பொம்பளை நாங்க 10 புள்ள பெத்தெடுக்க நான் ரெடி. ஆம்பளையா தூம மக்கு ஒரு புள்ள பெத்த பார்க்கலாம் மாதிரி.
இப்ப கூட சொல்றேன் ஏமோ, இப்ப கூட சொல்றேன், போட்டா போட்டி விட்டுட்டு என்கிட்ட தோத்துட்டுன்னு ஒத்துக்கோ. ஒத்துக்க மாட்டேன். ஏம்மா, உன்னை படிச்ச கடவுள் தான் என்னையும் படிச்சுக்கிறான். உனக்கு ரெண்டு கை, எனக்கு ரெண்டு காலு, உனக்கும் அதே வயிறு, எனக்கும் அதே வயிறு. ஏம்மா, 10 புள்ள பெத்தெடுக்க நீ ரெடி? ஆ? ஏம்மா, 10 புள்ள பெத்தெடுக்க நீ ரெடி? ஒரே ஒரு புள்ள கூட நீ ரெடியா?
ஏய்,
பேர் பாருங்க. நாங்க என்ன பெத்துக்க மாட்டோம் சொல்றோம் ஆம்பளைங்க? நாங்க பெத்துக்க மாட்டோம் சொல்றோம். வா, நான் கூட 10 புள்ள, நீ எனக்கு ஒரு புள்ள கூட வா, நான் பெத்துக்கிறேன். வாடி, வயிறுல கூட ஆபரேஷன் பண்ணிக்கிறேன். வா வா, come on baby, come on baby, let's go அந்த.
சரி, போனா போகட்டும்.
என்னைக்கா இருந்தாலும் ஆம்பளை உயர்ந்து கிடையாது, பொம்பளை உயர்ந்து கிடையாது, சரிசமா பேசணும்.
ஆண்கள் உயர்ந்தவர் தான். சரி சமம்.
அதை விட்டு எங்க தான் பெருசு தூக்கிட்டு வராதீங்க. பிளாடி ராஸ்கல், உங்க அம்மா ராஸ்கோல், நீ ஒரு பொத்தகோல், உங்க அப்பா ஒரு உதாத கோல். போடி உள்ள. வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படிங்க தாய் அமரவாடக்கூடிய மாரியம்மனுக்காக தேரத்தை செய்து
ஏக்கா, இப்பதான் வரியா? அம்மா, ஃபர்ஸ்ட் நாள்லாம் வாயா. எங்க அக்கா இப்பதான் வருது, பார்க்கல. ஃபர்ஸ்ட் நாள்லாம் வாயா. அது எங்க அக்கா இப்பதான் வருது, வாயா. முன்னாடி வா. ஆ
மாரியம்மனுக்காக தேரத்தை செய்து இந்த நாடகம் வைக்கிறார்கள்.
செய்தி. ஆமா.
நாடக பிள்ளைகளும் திருவள்ளூர் மாவட்டம் பாண்டூர் கிராமம் ஸ்ரீ சிம்மா தெருக்கூத்து நாடக மன்றம்.
ஆ, திருவள்ளூர் மாவட்டம் பாண்டு கிராமம் நாடக மன்றம் உரிமையாளர் தனசேகர்.
எங்கள் உரிமையாளர் தனசேகர்,
இன்னும் சக்தியால் நடத்தக்கூடிய
இன்னும் வெங்கடேசன், ஆசிரியர்கள் சீனிவாசன், ஐயப்பன், எங்களுடைய கம்பெனி தலைவர் சண்முக வழக்கறிஞர்.
வெங்கடேசன் ஆசிரியர்கள் சீனிவாசன், ஐயப்பன். ஆமா, சண்முக வழக்கறிஞர்.
அப்படி அத்தகைய பிள்ளைகளை துணை கொண்டு இன்றவன் நாடகம் வைத்தார்கள்.
ஆமா. ஆ, நாடகமோ வாழக்கூடிய மதுராசுரன் வதை என்னும் இரண்டு காலி சண்டை.
இன்னவன் நடத்திய நாடகமோ சத்தியபல வாழக்கூடிய மதனாசுர வரம் என்னும் இரட்டைக்காளி சண்டை. இந்த நாடகத்திலே நீ வேலை கொண்டு வந்திருக்கிறீ.
ஆ, ஆமா, சொன்னால் தெரியும்.
நான் யார் நடக்க தெரியுமா? சொன்னா தெரியும், சொல்லாவிட்டா தெரியாது.
ஆமா, தெரியாது.
வந்த உடனே சபையோருக்கு வணக்கம் தெரிவித்தாயா?
வணக்கம் தெரிவித்தேன் அம்மா.
என்ன தந்தார்கள்?
ஆசீர்வாதம் கொடுத்தார்கள்.
என்ன கொடுத்தார்கள்?
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம் கொடுத்தார்கள்.
மந்திரம் தெரிவித்த உடனே ஆசீர்வாதம் தந்தார்கள்.
ஆமா.